ஹெச் ராஜா குற்றவாளி என சென்னை எம்பி எம்எல்ஏ மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயவேல் தீர்ப்பளித்துள்ளார். தீர்ப்பின்படி ஹெச் ராஜாவிற்கு இரண்டு வழக்குகளிலும் தலா ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது.
புடிங்க சார் அவனை, புடிங்க சார். வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி. என்னடா பாக்குற? கூட்டு போய் என்கவுண்டர்ல போடுங்க சார். தலை வச்ச மாதிரி.
பெரியார் சிலையை உடைப்பேன் எனவும் திமுக எம்பி கனிமொழியை அவதூறாக விமர்சித்த வழக்கில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கு என்பது எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அதில் அவர் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இரண்டு வழக்குகளில் அவர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
என்னடா பாக்குற? பண்ணி பயல, புடிங்க சார் அவனை. வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு எதிரான ஃபைட் எப்பவுமே தொடரும்.
முடியாது சார்.
ஏன்?
அவர் ஜாமீன் வாங்கிட்டாரு. ம்.
மேல்முறையீடு செய்ய கால அவகாசம் கொடுத்து ஓராண்டு சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ஃப்ரீயாக இருந்தால் வாங்கலாம் கடைக்கு. டீ காஃபி வடலாம் சூடாக இருக்கும், சாப்பிட்டு போகலாம். ம் டீ காஃபி டீ காஃபி
இதனைத் தொடர்ந்து பெரியார் சிலை உடைப்பு தொடர்பான வழக்கில் ஹெச் ராஜாவிற்கு வழங்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
யோ உன்னதையா? யோ நீ எப்பயா வண்டியில ஏறின?
கோர்ட்டு
தயா கோர்ட்டு.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கவலையா இருந்திருப்பீங்க, இப்போ எப்படி இருக்கு?
ஏன் எனக்கு என்ன கவலைன்னு நான் சொல்றேன். சரி
சிரிடா சிரி. எல்பிஜி சிலிண்டர் எங்க போயிட்டு இருக்குது? பாப்பு
என்னடா
என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
பென்சில் சீவிட்டு இருக்கேன்.
பாத்துப்பா, பென்சில் ஷார்ப்பா இருக்கு, அங்கிளுக்கு பேக் பெருசா இருக்கு, குத்திட போற. வெறுப்பா ஏத்துற.